Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி வந்து ஆடிப்பெருக்கு. ஸோ எல்லோரும் நீங்கள்லாம் விதை போட்டிருப்பீங்க இந்நேரம். நான் வந்து எதுக்குமே ப்ரிப்பேர் ஆகவே இல்லைங்க விதை போடுறதுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து சாஸ்திரத்துக்கு எதையாவது விதை போட்டுறணும் அப்படிங்கிற முடிவோடு வந்திருக்கேன். நாளைக்கு தான் வந்து விதை போட போகிறேன் நான். இன்றைக்கி ஆனால் ஏதாவது ஒன்று போட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இருட்டிடுச்சு, 6:30 ஆயிடுச்சு. இருந்தாலும் வேகமாக ஓடி வந்து ஏதாவது ரெண்டாவது விதை போட்டுருவோம், அதுக்கப்புறம் மற்றதெல்லாம் நாளைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு விதையை தூக்கிட்டு ஓடி ஓடி வந்தேங்க. இங்கே பாருங்க, வேங்கேரி கத்திரி எல்லாமே நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆன் பண்ணது. காசி தக்காளி, நாட்டு தக்காளி. சரி, இதை மட்டும் போட்டு விட்ருவோம், மற்றதெல்லாம் அப்புறம் மெதுவாக போட்டுக்கலாம். இங்கே பாருங்களேன், இதை பார்த்தா இது மாதிரி இருக்குது, உருண்டை சுரக்காய் மாதிரி இருக்குதே. நீட்டு சுரக்காய் 2 அடின்னு தானே போட்டேன், தெரிலையே மாறி வந்துருச்சா இல்லை நான் தான் மாற்றி போட்டுட்டேனான்னு தெரில. சரி, நான் இந்த விதையெல்லாம் போட்டுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், அப்படியே ஷேஃபாக உள்ள இருக்காங்க. இவங்கக்கிட்ட தான் போட போகிறேன். போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க இவங்களோட நிழலில் இருக்காங்க. சரி, வர வர நம்ம வந்து இதிலேருந்து எடுத்துக்கலாம். எத்தனை வருது, நல்லா வருதா என்ன ஏதுங்கிறத இனி வர வர நம்ம அப்டேட் கொடுக்குறேன். ஓகே, எல்லாரும் போட்டீங்க, நானும் போட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடி 18க்கு நம்ம போட்டுறணும்ல இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேங்க. ஓகே, நீங்களும் போட்டிருப்பீங்க. யார் யார் என்ன போட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா, பாய். நாளைக்கு நான் என்னென்ன போடுறேங்கிறத நாளைக்கு காமிக்கிறேன்.